சென்னையிலேருந்து புறப்பட்டு கடைக்கோடியாக இருக்கக்கூடிய நாகர்கோவில் நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஒரு மண்ணின் மைந்தரா உங்கள் ஏரியா நோக்கி இந்த பயணம் பண்ணுறது எப்படி?
இந்த ரயில் மட்டும் இல்லை, இதே போல் இதற்கு முன்பாக கோவையிலிருந்து இரண்டு ரயில்கள் சென்று கொண்டிருக்கின்றன. சென்னையிலிருந்து பெங்களூர் போன்ற vande bharat train போய்கொண்டிருக்கு. இந்தியாவின் மிக தூரமான பாதையாக இருக்கக்கூடிய கன்னியாகுமரி காஷ்மீருக்கு vande bharat train விட வேண்டும் என்று நம்முடைய விருப்பம். நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்பாக ஒரு மிகப்பெரிய புரட்சியை ரயில் பயணத்தில் உருவாக்கி இருக்கின்றார்கள். ஒரு காலத்தில் வந்து நாகர்கோயிலில் வந்து ரயில்வே நிலையமே கிடையாது. அதுக்கு பின்னாடி ரயில் வந்த பிறகும் கூட ஏறக்குறைய பதினைந்து மணி நேரம் பயண நேரம் இருந்தது. இன்னைக்கு இந்த vande bharat train விட்ட பலனாக ஏறக்குறைய எட்டு மணி நேரத்திற்கு உள்ளாக ஒரு மிகப்பெரிய தூரத்தை தமிழகத்தினுடைய தலைநகரிலிருந்து குமரிக்கும் குமரியிலிருந்து தலைநகருக்கும் செல்லக்கூடிய அளவுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
தலைநகர் நோக்கி தலைநகர்
இதில் என்ன லாபம் அப்படின்னா, சென்னையிலிருந்து புறப்படக்கூடியவங்க காலையில் அஞ்சு மணிக்கு புறப்பட்டு வந்தாங்கன்னா மதியம் ரெண்டு ரெண்டு மணிக்குள்ளால சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு போயிடலாம். அவங்களுக்கு சின்ன வேலைகளை ஏதாவது முடிச்சுட்டு உடனடியாகவே திருப்பி போகணும் அப்படின்னு சொன்னால்
அடுத்த ஒரு இருபது நிமிடத்துலேயே
ஒரு மூணு மணி நேரத்தில் உங்களுக்கு வந்து கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் போகுது,
அடுத்த வண்டியில் மாறி வந்து.
அடுத்த வண்டியில் போக முடியும். அதனால் ஒரு இந்த ரயில் பயணத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாம் குழந்தைகள்லாம் என்னவோ ஒரு பெரிய குதூகலத்தோடு சுற்றுலா பயணம் ஊட்டிக்கு போகிறது போலையும் காஷ்மீருக்கு போகிறது போலையும் வந்து அவங்க வந்து ஒரு ஸ்டேஷன்லேருந்து ஏறி இன்னொரு ஸ்டேஷனில் போய் இறங்குறது இதெல்லாம் நீங்கள் கண்கூட பார்த்துட்ருக்கீங்க. இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். மட்டுமல்ல, ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம் வந்து மதுரையிலிருந்து கன்னியாகுமரிக்கு வந்து இரட்டை ரயில் பாதை வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. கூடிய விரைவில் அது முடியும். ஒரு பீரியடில் வந்து நாற்பது வருஷமாக அதுக்காக இயங்கிட்டு இருந்தாங்க. நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும்போது இது சம்பந்தமாக பிரதமர்களிடம் பேசி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதுக்கான எஸ்டிமேட் எடுக்க வச்சு நாலாயிரம் கோடி ரூபாய் அது. அதில் பாதி பணம் வந்து தமிழ்நாடு அரசாங்கமும் கேரளா அரசாங்கமும் கொடுக்க வேண்டும், அவருடைய பங்கு தொகை. நான் அவங்க தயார் இல்லை.
அந்த பங்கு தொகையும் கூட மத்திய அரசாங்கம் போட்டு இந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இது முடிஞ்ச பின்னாடி இன்னும் அதிகமான ரயில்கள் போவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். இப்போ நான் பார்க்குறது வந்து பொதுவாக வந்து உட்கார்ந்தாச்சுன்னு சொன்னதுன்னா இயற்கை அழகை பார்ப்போம். நான் இன்னைக்கு முழுக்க பார்த்தது வந்து இந்த ரயிலில் பயணம் செய்யக்கூடியவருடைய முகத்தில் தோன்றக்கூடிய அந்த பிரகாசம், மகிழ்ச்சி. எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துக்கிடுறாங்க. கீழே இருக்கக்கூடிய காவல் துறையை சேர்ந்தவர்கள், பாதுகாப்பு இருக்கக்கூடிய லைனில் நிற்கக்கூடியவங்க, அவங்களும் கூட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டுறாங்க.
பாதுகாப்பு
எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னாச்சுன்னா இது வந்து ஒரு அரிது, தங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கக்கூடிய ஒரு அரிதான ஒரு நிகழ்ச்சியாக ஆமாம் கொண்டாடுறாங்க.
நினைவுபடுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு.
ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்.
பொதுவாக ரயில் பயணம்னாலே அது ஒரு இனிமையான பயணம்னுவாங்க. நம்ம பயண தூரம் ஒரு ஆறு மணிலேருந்து ஏழு மணி நேரம் வந்தாலும் சக பயணியோட பயணிக்கக்கூடிய ஒரு நிலை.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா ஏராளமான இளைஞர்களே அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காட்சியை நம்மளால் பார்க்க முடியுது.
இதில் அதான் சொன்னேன்ல, பச்சை குழந்தையிலிருந்து வயதான பெரியவர்கள் வரைக்கும் இதை வந்து விரும்புகிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு வயசு நிரம்பிய ஆட்கள் இங்கே இருக்காங்க.
இருக்காங்க. பல்முளைத்த குழந்தை முதல்
ஆமாம், தொண்ணூறு வயசுல உள்ளவங்களும் இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. எல்லாருடைய முகத்திலையும் ஒரு சந்தோஷம், ஒரு பிரகாசம். அது முதல் நாள் பயணத்தை நான் மேற்கொள்கிறேன் அப்படி கிடையாது. இந்த பயணத்தை அவங்க ரசிக்கிறாங்க. காஷ்மீர் டு கன்னியாகுமரி vande bharat train இயக்கப்பட வேண்டும். அது வந்துன்னு சொன்னதுன்னா ஒரு பெரிய, ஆமாம், ஏன்னா
மாறுதல் ஏற்படும். தொழிலில் இருந்து வியாபாரம்.
எல்லா பகுதியில் உள்ளவங்களுக்கும் அது பயன்படும். ஒட்டுமொத்த வடக்கு தெற்கு இணைப்பாக அது மாறும். அது நடக்கக்கூடிய நம்பிக்கை நமக்கு இருக்குது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.